ஹலோ கைஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, நம்ம கருணாகர பயவுல பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுத்துருக்கேன். அது என்னங்கிறத வீடியோ ஃபுல்லாக ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள்.
எனக்கு ஒண்ணுமே தெரியலையேடா.
அட போயா, அங்க பாரியா எவ்வளவு பிரகாசமா நிக்கிறாரு.
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஈவெண்ட் ஓடிக்கிட்டு இருக்குது, லேண்ட்மார்க்கு எமோட்டாமா என்னமோ கொடி குத்துற மாதிரி இருக்குது. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு குறைவு என்னன்னு கேட்டிங்கன்னா, அவன் கொடி குத்துறப்ப பார்த்தீங்கன்னா உடனே கொடி மறைஞ்சிருது. ஒரு 4 செகண்ட் இருந்தால் பார்க்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும், உடனே மறைஞ்சிருது. ஸோ ரைட்டு, இதுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்கிற மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோக்குள்ள வந்தாச்சு. அப்படி என்னடா இன்பதிர்ச்சின்னு கேட்குறீங்களா? ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போயே பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 147 டைமண்ட் இருந்துச்சு. இது என்னடா பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்று இருக்குல்ல, இந்த கன்று டபுள் கன்று M9070 அவன் இந்த கன்று எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ ரைட், அதை எடுப்போன்ட்டு நான் உள்ள ஸ்பின் பண்ண உள்ள போயிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு லக்கி கேரட் சார் லக்கி பெட்டு வந்து இந்த பெட்டு தான். இந்த பெட்டை வச்சு ஸ்பின் பண்ணோம்னா வாய் ரொம்ப உலகத்து கண்டுக்காங்க. இந்த பெட்டை வச்சு ஸ்பின் பண்ணோம்னா ரொம்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த பெட்டை நான் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்பின் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அப்படியே வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னடா வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக வந்துட்டு யாரும் யோசிக்காதீங்க. சேனலை விட மாட்டேன். ஆனால் நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. வீடியோ வரலன்னு யாரும் சேனலை விட்டுறாதீங்க. நமக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. யார் யாரெல்லாம் இன்னமும் என் சேனலை பார்க்குறீங்களோ, நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், புதுசாக யாராக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் எஸ்ன்னு மட்டும் நீங்கள் சென்ட் பண்ணிடுங்க, மெசேஜ் அனுப்பிடுங்க. நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சந்தோஷப்படுவேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பின் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஸ்பின் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு பார்த்தீங்கன்னா சும்மா நினைத்தே கொடுக்குறாங்க. ஒரு 57 டைமண்ட் இருக்குது. இதை வச்சு என்ன செய்யலாம் யோசிக்கிறப்ப ஃபேடட் வீலுக்கு நான் வந்துட்டேன். ஃபேடட் வீலில் பார்த்தீங்கன்னா நான் எப்பயுமே நல்லா பார்த்துக்குவோம். என்ன பண்ணுறேன் பார்த்துக்கோங்க. அந்த ரெண்டை ரிமூவ் பண்ணிடுவேன். அந்த பக்கம் இருக்கிறத ரிமூவ் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பின்னை போட்டு விட்டேன். போட்டு விட்டு நான் சுற்றி போய் பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த லூட் பாக்ஸா இது என்னப்பா அது ரொம்ப இலக்குதுப்பா பேசி பேசி அது என்னமோ கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது ஸ்பின்னு 19 ஸ்பின்னு போட்டோம்னா எதிர்பார்க்காத அளவு கருணாகரன் கொடுத்த இன்ப அதிர்ச்சி தான்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
மொதல் ஒரு 9, அப்புறம் 19. இதிலே பார்த்தீங்கன்னா அது வெஸ்ட்டுக்கான ஸ்கின்னை நம்மளுக்கு தூக்கி கொடுத்துட்டான் கருணாக்காரன். ஸோ இதாங்க நமக்கு வந்த இன்ப அதிர்ச்சி. ஸோ பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் யாரெல்லாம் அந்த ஃபேட் பிள்ளை யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க, யார் யாரெல்லாம் கிடச்சிருக்குங்கிற மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஃபேடட் வீலில் பார்த்தீங்கன்னா இந்த வெஸ்ட்டுக்கான ஸ்கின்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தா கேட்டிங்கன்னா ஏதோ இருக்குது. ஏன்டா பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு வெஸ்ட்டு ஸ்கின் இருக்குது. இருந்தால் அதோட ஒரு கலெக்ஷனாக தூக்கி நான் வச்சுக்க போகிறேன். பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. சும்மா வேணும்னு சொல்லி நான் போடலை, ஏதோ போட்டு பார்ப்போம் கிடைக்குதா இல்லையான்னு சொல்லி தான் போட்டேன். ஆனால் கிடச்சிடுச்சு. இப்போ போய் வெஸ்ட் கலர் ஸ்கின்ல போய் பார்த்தீங்கன்னா அதை எக்யூப் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்து எக்யூப் பண்ணுறதுக்கான உள்ளே போயிருந்தேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மகிட்ட ஒன்று தான் இருக்குது. இதோட சேர்த்து கலெக்ஷனாக ரெண்டாகி போச்சு. ஓகே, எக்யூப் பண்ணிக்கொண்டு 9 ஒரு 19 27 டைமண்டுக்கு 27 27 டைமண்டுக்கு இது ஒருத்தா இல்லையாங்கிறத கமெண்ட்ஸில் மறக்காம கமெண்ட் போயிருங்க. யாரெல்லாம் நான் சேனல் புதுசாக பாருங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Take care, bye.